கரமை கொண்டே நடுவாயிரே கல்லை எடை தலையிலிட்டார். மலைவிகழ்ந்த வாழ்மையில் போல், மலைவிகழ்ந்த வாழ்மையில் போல் மாது தலையில் எரிந்ததுவே.
ஆ
தொடையளவு மணலை கூட்டினான்.
லட்சுமி தலை தூக்கி ஆண்டாம் அசைவு மண் மீது வைத்தான்.
மண்ணிலை அசைத்து வைத்து விட்டார்கள். எழுந்து நின்று அக்கம் பக்கம் பார்க்கின்றான்.
நினைக்கிறான், இவளை கொலை பண்ணணும். ஒரு கத்தி இருந்த ஒரே குத்து, இத ஒரு கட்டகம் பிறந்த ஒரே அடி.
ஆமா. ஆ
இவளை எப்படி கொலை பண்றது? அக்கம் பக்கம் பார்த்தா யாரையும் காணல. சற்று தூரத்துக்கு பால் ஒரு பெரிய பாறாங்கல்லை கண்டான். யாருமே தூக்க முடியாத பெரிய பாறாங்கல்லை கொல்லி வருகிறேன் பாருங்கள். முழுமூச்சா தூக்கினான். தூக்கி நகண்டு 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 தூக்கி கொடுத்த லட்சுமி அவள் தலையில் படார் என்று போடுகின்றான்.
கல்லை எடுத்து மறையவன் போடு,
கல்லை எடுத்து மறை
மறையவனோடு
கன்னி நல்லாளுடைய தலையேறி நின்றாள் போதித்தாள், சரிந்தாள் மெலிந்தாள்.
ஆண்டவா, அடப்பாவி,
நிலை நின்ற கள்ளியே நீ சாட்சி என்றாள்.
நிலை நின்ற கண்ணியே நீ சாட்சி.
நீ சாட்சி என்றாள்.
பிரிந்தாள் புரண்டாள் புரண்டாள் மருண்டாள்.
ஐயையோ ஆண்டவா,
ஐயோ சிவசங்கர கடவுளே
ஏ
நீ சாட்சி என்றாள். நிலை நின்ற பொற்பணிகள் எல்லாம் கடத்தி
நிலை நின்ற பொற்பணிகள் எல்லாம்
எல்லாம் வளர்த்தி
வரும்போது வேட்டியில் பொதிந்தவன் எடுத்தான். போக புறப்பட்டி
ஏ
அமிடாமிட்டானே.
அடப்பாவி ஆண்டவா, நான் யாருக்கு என்ன கொடுமை செய்தேன்?
நடுக்காட்டுக்குள்ளே கல்லை போட்டு கொண்டு விட்டாரே.
தொடையளவு மணலை கூட்டினான்.
அப்படி
ஆடாமல் அசையாமல் லட்சுமி தலையசைத்து மண்ணிலேயே வைத்தார்.
வைத்து
மெதுவாக ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கினான். நகண்டு நகண்டு தூக்கிக் கொண்டிருக்கக்கூடிய
லட்சுமி தலைகளை கல்லை படார் என்று போட்டான்.
அட சண்டாள பாவி, பத்து மாதம் சுமந்து பெற்ற அம்மாவே வேண்டாம், நீயே கதி என்று வந்தேனடா.
என் உடமையில் இருக்கும் பொருளுக்கு ஆசைப்பட்டு கேட்டிருந்தால் நானாகவே கழற்றி கொடுத்திருப்பேனே.
கொலைகாரா,
இந்த முதலுக்காக அரும்பெரும் காரகத்தில் என்னை கொலை செய்து விட்டாயடா சண்டாளா.
அந்த பாவி
அரும்பெரும் காரகத்தில் எனக்கு சாட்சி சொல்ல யாருமே இல்லை.
மெதுவாக கண் திறந்து பார்த்தாள். ஒரு கள்ளி மரத்தை கேட்டாள். என் கள்ளி மரமே, எனக்கு நீதான் சாட்சி. சிவசங்கர கடவுளே, நீதான் சாட்சி, நீதான் சாட்சி, நீதான் சாட்சி.
கள்ளிமரத்தை சாட்சியாக வைத்து அந்த இடத்தில் லட்சுமி வந்துவிடு என்றார்.
அப்படி ஓடி வந்த வேலவை மூக்கில கை வச்சு பார்த்தான். செத்துட்டா செத்துட்டா. இந்த தகநகர படபடமா கலத்துறான். ஒரு பொட்டமாக கட்டி பரிசுமலாக சுமந்து வந்து கொண்டிருக்கிறாரே.
ஆமா, கட்டி
அவன் போகக்கூடிய நேரத்தில் இந்த திருகண்டநட்டூர் வீட்டிற்கு வருகின்றான்.
அப்படி தன் தாயை பார்த்து என்னவா சொல்லுகின்றானே?
வந்த அவன் மத்தளம் கீழே இறக்கி
வந்தேவன்
கீழே இறக்கி
வாய்மொழி கேட்டானே சிவகாமியோடு, உந்தங்கே லட்சுமி எங்கேடி அம்மா
அம்மா எந்தங்க லட்சுமி,
எங்கேடி அம்மா
என்று சிவகாமியோடு வாய்மொழியை கேட்டான்.
அம்மா தங்கச்சி எங்க?
உந்தங்கை ஆனவள் ஊதாரி போலி
உன் தங்கை யானைகள் உருவாக்கி
ஊதாரி போலே
உச்ச வரை அவனை தேடியே போனாள். அம்மா கிடத்தாய் வாவி அவன் சதிப்பானை பாப்பா. கெட்டோமை என்று தன்னை மீதில் அடித்தான்.
கெட்டோமே என்று மீது
மீதில் அடித்தாள்,
அடித்து திருத்தலம் தானே தொடர்ந்தான். ஆயிழை லட்சுமி தடத்தை தொடர்ந்தான்.
ஆயிழை லட்சுமி தனத்தை
தடத்தை தொடர்ந்தாள்,
ஏறி எந்திரத்துடன் தாதி தடமும் மிக்க தமையேனும் ஓடி நடந்தான்.
மிக்கத்தவையம்மாள்
ஓடி நடந்தாள்.
ஓடி ஓடி நடந்துள்ள அம்பகைக்கே ஒற்ற பழக நகர் காட்டிலே வந்தான்.
ஒற்றை பழகினவர் காட்டில்
காட்டிலே தங்கை இருந்த இடத்தில் கள்ளியடி மோடதிலே
ஏ
தங்கை கண்டான்.
ஆ
திருநகற்றும் வீட்டிற்கு வந்தான்.
ஆமா, என்னப்பா வீட்டுக்குள்ள வாடா,
அம்மா தங்கைங்கம்மா.
அம்மா தங்கி எங்க?
வீட்டுக்குள்ள வாடி. என்ன காணாதா? என்ன பாரு, என்ன பாரு, ஏப்பா வீட்டுக்குள்ள வாப்பா.
அம்மா யார?
கூட்டி தந்தாவளா? என்ன பணம் பேசணும்ல, ஏதாவது கூட்டி தந்தாவளா நீ?
ஆ அம்மா அப்படி விவரமா கேளுமா.
ஏய் ஓஹோ,
நீ கூட்டி தந்தாவளான்னா யார என்னன்னு கேட்க வேணாமா?
அது சரி.
அம்மா தங்கை எங்க சொல்லுங்க.
என்னப்பா தங்கச்சியா?
ஆமா.
ஏப்பா நீங்க போனீங்கல்ல, அதுக்கப்புறம் வேதியும் வந்தான்,
என்ன?
ஆ சரி.
வீசுற கை வெறுங்கியமா வந்தான். அத்தைன்னு சொன்னா நான் செத்தே அப்படின்னு இதை இருக்கணும்னு கேட்ட ஒண்ணும் இல்லைன்னா விடுவனா விடுவனா நீ காசு தந்த காசு விடுறதுக்கு அப்படின்னு போற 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 போயிட்டே இருக்கான்.
ஆ அப்படியா? என்ன சொன்னீங்க? ஆ
அம்மா ஆ சரி
இந்த விஷயத்த தங்கச்சின்னு சொன்னப்பா, அவன் வேதி தான் முக்கியம், நீ எனக்கு தேவையில்லை அப்படியோட பின்னாடி போயிட்டாப்பா.
ஆமா.
அம்மா வேறவே தேடி தங்கை சென்று விட்டாளா?
என்ன? ஆமாப்பா.
அம்மா அவனை ஊரவர்கள் கள்வன் என்றல்லவா தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
என்னப்பா? அப்படியா?
நமது தங்கையை கொன்றாலும் கொண்டிருப்பானே அம்மா.
அவளுக்கு ஒண்ணும் ஆகாது.
அம்மா நானும் தங்கையை தேடி போறேன்.
என்ன? டேய், அவளுக்கு வேதி முக்கியம், உனக்கு தங்கச்சி முக்கியம், எனக்கு யார் தான் இருக்கு?
என்ன? ஆமாம் முக்கியம். உனக்கு நிறைய பணம் இருக்குல்ல, செய்யட்டுமே.
பணம் பத்து செய்யும்.